ப்ராஸ்டேட் அப்படிங்கிற உறுப்பு வந்து எல்லா ஆம்பளைங்களுக்கும் இருக்கும். அது வந்து அந்த மூத்திர பையோட கழுத்து பகுதியில் அவங்களுக்கு நாங்கள் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அது வந்து ஃபெயிலியராக இருக்கும். சர்ஜரி தான் ஒரே ஆப்ஷன். சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ப்ராஸ்டேட் வளர்ச்சி அதனால ஏற்படாது. ஆனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு ப்ராஸ்டேட் வளர்ச்சியும் இருந்ததுன்னா இளைஞருக்கும் வரும். அதுவும் செக்ஷுவலாக ஆக்டிவாக இருக்கிறாங்க, உடல் உறவு ரெகுலராக வச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த ப்ராஸ்டேட்டில் இன்ஃபெக்ஷன் வரலாம்.
கரெக்டாக இல்லைங்களா?
அதோட சைஸு, அவங்களுக்கு எத்தனை நாள் சிம்டம்ஸ் இருக்குது, இதெல்லாம் பேஸ் பண்ணி எந்த பேஷண்ட்டுக்கு எது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத. யூரின் போக முடியாமல் நம்ம வலியிலேருந்து துடிப்பாங்க. அப்போது வந்து ஒரு டியூப் போட்டு தான் யூரின் எடுக்க வேண்டியிருக்கும். இது பேர் ரிஃப்ராக்டரி ரிட்டன்ஷன் சொல்லுவோம். ப்ராஸ்டேட் அறுவை சிகிச்சை ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி இந்த ப்ராஸ்டேட் ஃபுல்லாக எடுக்கிறது தான் ஒரே ட்ரீட்மெண்ட்.
aathichoodi சமூக ஊடகத்தளத்திலிருந்து உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னைக்கு மீண்டும் நம் நிகழ்ச்சிக்காக Erode Kalyani Kidney care சென்டரினுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் DR. M. PRABHAKARAN sir வந்திருக்காங்க. சார் வணக்கம். சார், இந்த ப்ராஸ்டேட் அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்கு இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா குறிப்பாக வயதானவர்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவு கொடுக்குது.
ஆமாம்,
பொதுவாக அந்த ப்ராஸ்டேட்டுங்கிற உறுப்பு எதற்காக, அதனுடைய நார்மல் ஃபங்க்ஷன் எதுக்காக சார்?
ப்ராஸ்டேட் அப்படிங்கிற உறுப்பு வந்து எல்லா ஆம்பளைங்களுக்கும் இருக்கும். அது வந்து அந்த மூத்திர பையோட கழுத்து பகுதியில் அது இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா, வேலை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடலுறவு வச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நீர் மாதிரி ஒரு லூப்ரிகேஷன் ஒரு சுரபி வந்து வரும். அந்த லூப்ரிகேஷன் ஃப்ளூயிடை வந்து உற்பத்தி பண்ணுறது தான் ப்ராஸ்டேட்டோட வேலை.
ப்ராஸ்டேட்ல என்னென்ன மாதிரி தொந்தரவுகள்லாம் வரலாங்க சார்? யார் யாருக்கு வரலாம்? இளம் வயதில் வருமா, இல்லை வயதானவர்களுக்கு மட்டும் ஏன் வருது? அது அதை பற்றி சொல்லலாமா?
ப்ராஸ்டேட்டில் 3 விதமான பிரச்சனைகள் வரலாங்க. ஒன்று வந்து இன்ஃபெக்ஷன், தொற்று. ரெண்டாவது வந்து பினைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேசியான்னு சொல்கிற சாதாரண ப்ராஸ்டேட் வீக்கம். மூணாவது வந்து ப்ராஸ்டேட்லேயே வந்து கேன்சர் உருவாகலாம். ஸோ இந்த ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா, இந்த ப்ராஸ்டடைட்டிஸ் அப்படிங்கிற ப்ராப்ளம் இளைஞருக்கும் வரும். அதுவும் செக்ஷுவலாக ஆக்டிவாக இருக்கிறாங்க, உடல் உறவு ரெகுலராக வச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த ப்ராஸ்டேட்டில் இன்ஃபெக்ஷன் வரலாம். ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வயசானவங்களுக்கு மட்டும்தான் வரும். 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் வந்து வீங்க ஆரம்பிக்கும். இந்த வீக்கம் வந்து யூரின் பாதைக்கு உள்ளார வளர ஆரம்பிச்சதுன்னா யூரின் போகிற பாதை தடைப்படும். அது வந்து சரியாக யூரின் போக முடியாது, உள்ளார தங்க ஆரம்பிக்கும். அது வந்து இன்ஃபெக்ஷன் வந்து அந்த பிரச்சனைகள் நிறையா கொடுக்கும். அதே ப்ராஸ்டேட் வயதானவங்களுக்கு அது வளரும்போது அதுலேயே வந்து கேன்சர் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ப்ராஸ்டேட் பெருசாகி சிறுநீர் பாதையை தடை செய்யும் பொழுது அதுக்கான சிகிச்சை வந்து அறுவை சிகிச்சை தானா, இல்லை ஏதாவது மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டும் இருக்கா?
ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதுக்கு மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் தான் ட்ரை பண்ணுவோம். அது வந்து 2 விதமான மெடிசன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அந்த ப்ராஸ்டேட் சைஸை குறைக்கிறதுக்கு ஒரு வகையான மெடிசன். அதுக்கப்புறம் அந்த கழுத்து பகுதி, அந்த மூத்திரப்பையோட கழுத்து பகுதியை ஃப்ரீயாக நல்லா வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஒரு மெடிசன் இருக்குது. இந்த ரெண்டு காம்பினேஷனில் அந்த மெடிசன் கொடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு 4-5 கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுனால் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் நாங்கள் பண்ண மாட்டோம். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது அடிக்கடி யூரின் உள்ளார நிறைய தேங்கி அதில் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ரத்தம் யூரினில் வந்து ரத்தம் வர்றது. ரெண்டாவது வந்து யூரின் உள்ளார நிறைய தேங்கிறதுனால மூத்திரப்பையில் கல் உருவாகிறது. மூணாவது வந்து அடிக்கடி யூரின் அடைச்சிக்கும், யூரின் போக முடியாமல் நம்ம வலியிலேருந்து துடிப்பாங்க. அப்போது வந்து ஒரு டியூப் போட்டு தான் யூரின் எடுக்க வேண்டியிருக்கும். இது பேர் ரிஃப்ராக்டரி ரிட்டன்ஷன் சொல்லுவோம். இது அடிக்கடி வந்து ஒருத்தருக்கு அடைப்படுது அப்படின்னா அதுக்கும் வந்து சர்ஜரி தான் பெஸ்ட்டு மெத்தடு. நாலாவது பார்த்திங்கன்னா அந்த மீடியன் லோபுன்னு சொல்லுவோம். ப்ராஸ்டேட்டில் மொத்தம் 3 லோபு இருக்குது. அதில் கீழே இருக்கிற மீடியன் லோப் மட்டும் மூத்திரப்பைக்கு உள்ளார வளர்ந்து அது ஒரு பால் வால்வ் மாதிரி, அதாவது அந்த ஃபுட்பால் நம்ம ஊரில் மோட்டரில் இருக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு பக்கம் மட்டும்தான் போக முடியும், திரும்பி ரிட்டர்ன் வர முடியாது. அந்த மாதிரி மெக்கானிசமில் அந்த மீடியன் லோப் வந்து மூத்திரப்பைக்குள்ளார வந்து வளர்ந்து போயிருச்சுன்னா எப்பெல்லாம் நம்ம யூரின் போகிறோமோ அது வந்து பால் வால் மாதிரி அடைச்சிக்கும். அடைச்சி இது மாதிரி இது இருக்கும்போது இந்த மாதிரி ஃபைண்டிங் ஸ்கேனில் இருந்ததுன்னா அவங்களுக்கு நாங்கள் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுறதில்லை. ஏன்னா அது வந்து ஃபெயிலியராக இருக்கும். சர்ஜரி தான் ஒரே ஆப்ஷன்.
சார், இன்னைக்கு இந்த ப்ராஸ்டேட்கான அறுவை சிகிச்சை வந்து எந்த அளவுக்கு அதில் நவீனமயமாக்கப்பட்டிருக்கு?
ப்ராஸ்டேட் அறுவை சிகிச்சை ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அந்த ப்ராஸ்டேட் ஃபுல்லாக எடுக்கிறது தான் ஒரே ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனாக இருந்தது. இப்போ வந்து டிரான்ஸ்யூரித்ரல் ரிசெக்ஷன் ஆஃப் ப்ராஸ்டேட், அதாவது யூரினோட பேசேஜ்லேயே போய் அது ஸ்பெஷல் கருவி வச்சு அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கலாம். இது வந்து காலங்காலமாக இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிற ப்ரொசீஜர். இதுதான் வந்து கோல்டு ஸ்டாண்டர்ட் ட்ரீட்மெண்ட். இதுலேயே வந்து சில மாடிஃபிகேஷன்ஸ் இருக்குது, பைப்போலர், யூனிபோலர், அந்த மாதிரி நிறைய மாடிஃபிகேஷன்ஸ். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ராஸ்டேட் என்யூக்ளியேஷன், லேசரில் வந்து அந்த ப்ராஸ்டேட்டை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாகவே வந்து எடுத்து மூத்திரப்பையில் வச்சு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கரைச்சி எடுக்கிறது மெத்தடு, அது இன்னொரு மெத்தட் இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் வந்து ப்ராஸ்டேட்டை நம்ம வந்து ட்ரீட் பண்ணலாம் அறுவை சிகிச்சை மூலிமா. மூணாவது லேசர்லேயே அப்படியே வந்து அதை வந்து பொசிக்கிறது, அந்த மெத்தடும் இருக்குது. இதெல்லாமே வந்து various methods of prostate treatment.
இது வந்து அந்தந்த எந்த நோயாளிக்கு எந்த மாதிரி சிகிச்சைங்கிறது அதனுடைய சூழ்நிலை பொறுத்து டிசைட் பண்ணப்படும். கரெக்டாக இல்லைங்களா
அதோட சைஸு, அவங்களுக்கு எத்தனை நாள் சிம்டம்ஸ் இருக்குது, இதெல்லாம் பேஸ் பண்ணி எந்த பேஷண்ட்டுக்கு எது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத அந்தந்த அறுவை சிகிச்சை நிபுணர் முடிவு பண்ணுறார்.
சார்? சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ப்ராஸ்டேட் வளர்வதற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கிறதா?
சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ப்ராஸ்டேட் வளர்ச்சி அதனால ஏற்படாது. ஆனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு ப்ராஸ்டேட் வளர்ச்சியும் இருந்ததுன்னா அவங்களுக்கு சீக்கிரம் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா உள்ளார யூரின் தங்கும்போது நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கிற பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் டயபெட்டிஸில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள். டயபெட்டிஸில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு அதிகமான சான்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு இருக்குது.
நேயர்களே, இன்னைக்கு ப்ராஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி டாக்டர் வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கம் கொடுத்தார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
ஸோ இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்து எங்களுடன் பயணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.